திண்டுக்கல் மாவட்டத்தில் NEET பயிற்சி முகாம் தொடக்கம். திண்டுக்கல் மாவட்டத்தில் பனிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கான உண்டு உறைவிடத்துடன் கூடிய NEET பயிற்சி முகாம் துவக்க விழா மாவட்ட ஆட்சியர் சரவணன் தலைமையில் M S P சோலை நாடார் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. இந்த முகாம் மாவட்ட பள்ளிக் கல்வித்துறை மற்றும் Global Educational Solutions and Service இணைந்து நடத்தப்படுகின்றது. இந்நிகழ்வில் மாணவர்களுக்கு ஊக்கமளிக்கும் வகையில் மாவட்ட ஆட்சியர் உரையாற்றினார். NEET தேர்விற்கான பயிற்சியில் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் அறுபத்தி ஏழு மேல்நிலைப் பள்ளிகளில் இருந்து முன்னூற்றி எழுபத்தி எட்டு மாணவர்கள் சேர்ந்து பயிற்சி பெறுகின்றனர். மாணவர்களின் உயர்கல்விக்கான வாய்ப்புகளை மேம்படுத்துவதற்காக அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாகவும், மாணவர்கள் தேசிய அளவில் போட்டித் தேர்வில் சாதனை படைக்க முனைப்புடன் பாடுபட வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டார். மாணவர்களுக்கான முழுமையான பயிற்சி வசதிகள், மாணவர்கள் மேற்படிப்பிற்காக சரியான கல்வி நிறுவனங்களை தேர்வு செய்ய வேண்டும் என்றும், கல்வி மட்டுமே நீங்காத செல்வமாகும் என்று தமிழக முதல்வர் அடிக்கடி குறிப்பிடுவதாகவும் ஆட்சியர் குறிப்பிட்டார். அரசு பள்ளி மாணவர்களுக்கான ஏழு புள்ளி ஐந்து சதவிகிதம் உள் ஒதுக்கீடு வழங்கப்படுவதோடு NEET தேர்வில் தேசிய அளவில் தேர்ச்சி பெற்று அதிக மருத்துவ இடங்களை பெற மாணவர்கள் முயற்சி செய்ய வேண்டும் என வலியுறுத்தினார். பழனி ஒன்றியத்தில் உள்ள வேளாண் விகாஸ் பள்ளியில் மார்ச் இருபத்தி எட்டு முதல் ஏப்ரல் முப்பது வரை இந்த பயிற்சி முகாம் நடைபெற உள்ளது. மாணவர்களுக்கு இலவச பயிற்சி புத்தகங்கள், மாதிரி தேர்வுகள் மற்றும் சிறப்பு வகுப்புகள் வழங்கப்படுகின்றன. பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளை உற்சாகப்படுத்தி அவர்களின் படிப்பை முழுமையாக கவனிக்கச் செய்ய வேண்டும் என்றும், கல்வியில் உறுதியாக முயற்சி செய்தால் மட்டுமே வெற்றியை பெற முடியும் என்றும் அவர் கூறினார். இந்த நிகழ்வில் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் உஷா, டபுள் சொல்யூஷன்ஸ் நிறுவனர், மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் என அறுநூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். SAANDROR KURAL செய்திகளுக்காக திண்டுக்கல் செய்தியாளர் லட்சுமணனுடன் செய்தி வாசிப்பாளர் உஷா.
கொண்டு போகும் அப்படிங்கிறத சொல்லிட்டு, ஆஹ், நம்முடைய பிறப்பு என்பது ஒரு சாதாரண சம்பவமாக இருந்திருக்கலாம். நம்முடைய இறப்பு என்பது ஒரு சரித்திரமாக சாதனை புத்தகத்தில் இடம்பெற வேண்டும் என்று வாழ்த்தி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி உங்களை எல்லாம் மீண்டும் அடிக்கடி நான் உங்களை வந்து சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் வரும். கட்டாயம் இங்க பார்க்க மாட்டோம், உங்களுடைய கோச்சிங் சென்டர்லயோ ஏதாவது ஒரு இடத்துல வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் நம்ம இன்டராக்ட் பண்ணுவோம். ஸோ மீண்டும் ஒரு முறை ஆஹ், உங்க அஹ், என்ன சொல்றது, ஃபுல் ப்ரிப்பரேஷனோட வாங்க, நாங்க இருக்கோம், நம்ம எல்லாரும் சேர்ந்து முன்னேறுவோம். நன்றி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள SAANDROR KURAL பக்கத்தை ஃபாலோ.